எப்பயாவது நம்மளுக்கு வந்து குழம்பு செய்கிறதுக்கு விருப்பம் இல்லை, அன்றைக்கி குழம்பு செய்ய வேண்டாம்னு நினச்சிங்கன்னா ரொம்ப சிம்பிளாக இந்த மாதிரி ஒரு சாதம் பண்ணிடலாம். பொதுவாக வந்து முட்டைக்கோஸ் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நோய் எதிர்ப்பு திறனுக்கு ரொம்ப நல்லது. டயபெட்டிஸ் இருக்கிறவங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அந்த மாதிரி கிளைசிமிக் இண்டெக்ஸ் குறைவாக இருக்கிறத எடுத்துக்கிட்டிங்கனாக்கா. poongaatru நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி வந்து ஒரு லஞ்ச் டிஷ் தாங்க நான் செஞ்சு காமிக்க போகிறேன். அதாவது கலவை சாதம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறப்போ நம்மளுக்கு வந்து பொதுவாக ஞாபகத்துக்கு வர்றது புளியோதரை, எலுமிச்சை சாதம், தேங்காய் சாதம், தயிர் சாதம் அந்த மாதிரி தான். ஆனால் விதவிதமான காய்கறிகளை வச்சுட்டு விதவிதமான ரைஸ் பண்ணலாம். ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடியே நான் இது கொடுத்தப்ப நிறைய வரவேற்பு இருந்தது நிறைய பேர்கிட்ட இருந்து. இன்றைக்கி செஞ்சு காமிக்க போகிறது gabbage rice, அதாவது முட்டைக்கோஸ் சாதம். இதுக்கு வந்து வெங்காயம் பூண்டு தேவையில்லைங்க. இந்த சாதம் வந்து நம்ம வந்து சாமிக்கு படைக்கிறதுக்கு கூட யூஸ் பண்ணலாங்க. எப்பயாவது நம்மளுக்கு வந்து குழம்பு செய்கிறதுக்கு விருப்பம் இல்லை, அன்றைக்கி குழம்பு செய்ய வேண்டாம்னு நினச்சிங்கன்னா ரொம்ப சிம்பிளாக இந்த மாதிரி ஒரு சாதம் பண்ணிடலாம். முட்டைக்கோஸ் வந்து நம்மளுக்கு நோய் எதிர்ப்பு திறனை கொடுக்கறதுல ரொம்ப சிறந்த ஒரு காய். அது வந்து நம்ம கோல்டு இருக்கிறப்ப, காஃபி இருக்கிறப்பெல்லாம் முட்டைக்கோஸ் அப்படியே பச்சையாக சாப்பிடலாலும் இல்லை வந்து சூப் மாதிரி செஞ்சு குடித்தாலும் ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். இந்த முட்டைக்கோஸ் யூஸ் பண்ணிவிட்டு இந்த சாதம் எப்படி பண்ண சொல்லிட்டு இப்போ பார்க்கலாம். தேவையான இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் எடுத்து வச்சுட்டேன். இந்த சாதத்துக்கு வந்து ஒரு அரை அழாக்கு வந்து நான் பாஸ்மதி ரைஸை வந்து வேக வச்சு உதிர் உதிராக வடித்து வச்சுருக்கேங்க. இதுக்கு நம்ம வந்து தேவையான அளவுக்கு முட்டைக்கோஸ் எடுத்துக்கலாம். இது ஒரு 150 கிராம் முட்டைக்கோஸ் இருக்கும். இந்த முட்டைக்கோஸை வந்து நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுக்கணும். இதுக்கு வெங்காயம் போட்டு தேவையில்லைன்னு சொன்னேன். கொத்தமல்லி தழை ஒரு கைப்பிடி அளவு, தேவையான அளவு கொஞ்சமாக தேங்காய் துருவல், இஞ்சி, பச்சை மிளகாய், அதோட வந்து தகுந்த அளவு உப்பு, பட்டாணி, கருவேப்பிலை, கொஞ்சமாக பொட்டுக்கடலை, பெருங்காயத்தூள், முந்திரி பருப்பு, கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, இதோட தேவையான அளவு எண்ணெய். இந்த சாதத்துக்கு அரைக்கிறதுக்கு தேங்காய் துருவல், கொஞ்சமாக பொட்டுக்கடலை, கொத்தமல்லி தழை விரும்புகிற அளவு, அதோட இஞ்சி, பச்சை மிளகாய் காரத்துக்கு தகுந்த மாதிரி இது எல்லாத்தையும் சேர்த்து கொர கொரப்பாக அதிக தண்ணி ஊற்றாமல் அரைச்சிக்கணும். ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது. இப்போ அரைச்சி கொண்டு வந்துடுறேன். இந்த மாதிரி விழுதாக அரைச்சிக்கணுங்க. அதிகம் தண்ணி ஊற்ற வேணாம், ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது. இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சிக்கலாம். இந்த வானிலையில் கொஞ்சம் எண்ணெய் விட்டு வச்சுருக்கேங்க. முதல்ல வந்து கடுகு சேர்த்துக்கலாம். இப்போ கடுகு நல்லா வெடிக்க ஆரம்பிச்சிடுச்சுங்க. கலவை சாதம்னா கொஞ்சம் கூடுதலாக கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு எல்லாம் போட்டால் தான் நல்லாயிருக்கும். இப்போ உளுத்தம்பருப்பு சேர்த்துட்டேன். இதோட கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். முந்திரி பருப்பு நமக்கு விரும்புகிற அளவு இதிலேயே போட்டுக்கலாம். பாருங்கள், முந்திரி பருப்பு இதெல்லாமே ஃப்ரை ஆகிடுச்சு. இப்போ இந்த கருவேப்பிலை போடுறேன். கருவேப்பிலை இந்த மாதிரி கீச்சி போட்டால் ஒரு நல்ல வாசனையோடு இருக்கும், எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். கொஞ்சமாக பெருங்காயத்தூள் போட்டுக்கிறேன். இதோட முட்டைக்கோஸ் சேர்த்துக்கலாம். நல்லா ஃபைனாக கட் பண்ணி வச்சுருக்கேன்.
முட்டைக்கோஸை வந்து வேக வைக்கக்கூடாதுங்க. இதில் ஃப்ரை பண்ணால் போதுமானது. கொஞ்ச நேரம் ஃப்ரை ஆனாலே நல்லா ஃப்ரை ஆகிடும். அதோடு நம்ம அரைச்ச விழுது சேர்க்குறப்ப இன்னும் கொஞ்சம் நல்லா அது மாய்ஸ்சர் எவாப்ரேட் ஆகிறதுக்குள்ளே அது நல்லா ஃப்ரை ஆகிடும். அதிக நேரம் ஃப்ரை பண்ண வேண்டாம். முக்கியமாக ஒன்று வந்து சத்துக்கள் போயிடும். அப்புறம் வந்து சாதத்துக்கு அந்த மாதிரி அதிகம் ஃப்ரை பண்ண வேண்டிய, அதிகம் வேக வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ இதோட கொஞ்சம் ப்ரோட்டீன் ரிச்சாக பண்ணணுங்கிறதுக்காக நான் வந்து பட்டாணி சேர்த்துருக்கேன். இது வேக வச்சிருக்கிற பட்டாணி இதையும் சேர்த்துடலாம். வந்து அரைச்சி விழுது சேர்த்துக்கலாம். இதில் இருக்கிற இந்த மாய்ஸ்சர் வந்து கொஞ்சம் எவாப்ரேட் ஆகணும். அரைச்ச விழுது சேர்த்த பிறகு ஒரு நல்ல மணம் வரும் பாருங்கள். நம்ம கலந்து விட கலந்து விட ஒரு நல்ல வாசனை வரும். அதே நேரத்தில் அந்த கேபேஜும் வெந்துடும் அதுக்குள்ளே. இது வந்து ஜஸ்ட் பச்சை வாடை நீங்கினா போதும். ரொம்ப வந்து கொத்தமல்லி போட்டிருக்கிறதுனால வந்து ரொம்ப நேரம் ஃப்ரை பண்ணிங்கனாக்கா அந்த கொத்தமல்லியில் இருக்கிற சத்து எல்லாம் வந்து குறைஞ்சி போயிடும். அதனால் சும்மா ஒரு வாசனை வர வரைக்கும் கலந்து விட்டால் போதுமானது. ஃபஸ்ட்டு இதுக்கு தகுந்த கொஞ்சம் உப்பு போட்டுக்கிறேங்க. இது ஒரு தடவை கலந்து விட்டுடலாம். இப்போ பாருங்கள், ஒரு நல்ல மணம் வர ஆரம்பிச்சிச்சு. இப்போ இதுக்கு வந்து நம்ம இந்த உதிரியாக வேக வச்சுக்கிற சாதத்தை சேர்த்துக்கலாம். இப்போ நான் வந்து பாஸ்மதி ரைஸ் வந்து கிளைசிமிக் இண்டெக்ஸ் குறைவு அப்படிங்கிறதுனால இதை எடுத்திருக்கேங்க. நம்ம வந்து ரெகுலர் சாதம், பச்சரிசி சாதமோ புழுங்கலரிசி சாதமோ எது வேணால் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த சாதத்துக்கு தகுந்த உப்பு வந்து இப்போ இதில் போட்டுக்கிறேன். அரைக்கிறப்ப நான் சேர்க்கலைங்க, இப்போ தான் சேர்க்குறேன். எப்பவுமே உப்பு வந்து கொஞ்சம் குறைவாக இருந்தாலும் பரவாயில்லைங்க, அதிகமாகிடுச்சுன்னா ரொம்ப கஷ்டம், ஒன்றும் பண்ண முடியாது. அதனால் பார்த்து கவனம் தேவை உப்பு சேர்க்குறப்ப. இப்போ இது வந்து நல்லா சூடாகிற வரைக்கும் கலந்து விடலாம். மிக சுவையான gabbage rice ரெடி ஆயிடுச்சு. மிக சுவையான முட்டைக்கோஸ் சாதம் ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த சாதத்தை வந்து நீங்கள் வந்து லஞ்ச் பாக்ஸில் வந்து குழந்தைங்களுக்கு வச்சு கொடுக்கலாங்க. ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. உங்களுக்கு மிச்சம் வைக்காமல் கொண்டு வந்துடுவாங்க. எல்லா ஏஜ் குரூப்புக்கும் ஏற்றது. பொதுவாக வந்து முட்டைக்கோஸ் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நோய் எதிர்ப்பு திறனுக்கு ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லைங்க, நீங்கள் எப்பயாவது கோல்டு காஃப் அந்த மாதிரி இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், முட்டைக்கோஸை வெறுமனே கொஞ்சம் வந்து உப்பு மிளகுத்தூள் போட்டு மென்று சாப்பிட்டிங்கனாலும் நல்லா சளி கரையும். அதே மாதிரி முட்டைக்கோஸை வந்து சூப் மாதிரி பண்ணிவிட்டு அதை வந்து உப்பு மிளகுத்தூள் போட்டுட்டு கொஞ்சம் சூடாக குடித்தாலும் நல்லா த்ரோட்டில் வந்து அந்த கன்ஜஷன் வந்து நல்லா குறையிறத பார்க்கலாம். அதே வந்து இந்த மாதிரி சாதமாகவும் பண்ணுறப்ப ரொம்ப வந்து ருசியாகவும் இருக்கும். அதோட வந்து ப்ரோட்டீனுக்காக நான் வந்து இதில் வந்து பட்டாணி சேர்த்துருக்கேன். நம்ம கேஷ்யூ நட்லேயும் ஓரளவு ப்ரோட்டீன் கிடைக்கும். அடுத்ததாக இதில் வந்து முக்கியமாக வந்து நான் பாஸ்மதி ரைஸ் எடுத்தேன். எதனால் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கிளைசிமிக் இண்டெக்ஸ். பொதுவாக கிளைசிமிக் இண்டெக்ஸ் அப்படிங்கிறது வந்து ரைஸில் பச்சரிசியில் அதிகம், புழுங்கல் அரிசி விட அதை விட கொஞ்சம் குறைவு. அதுவே வந்து நம்மளுக்கு வந்து கைக்குத்தல் அரிசியில் வந்து இன்னும் குறையும். ஏன்னா அதில் வந்து நார்ச்சத்து கூடுதலாக இருக்கும். அதே மாதிரி பாஸ்மதி ரைஸில் வந்து அது வந்து பச்சரிசியை விட குறைவு. இதே வந்து பாஸ்மதி ரைஸ்லேயே வந்து ஒரு ப்ரௌன் கலர் ரைஸ் கிடைக்குதுங்க. அது வாங்கினீங்கன்னாக்கா இன்னும் கொஞ்சம் கூடுதலாக நார்ச்சத்து இருக்கிறதுனால அதுலேயும் கிளைசிமிக் இண்டெக்ஸ் குறைவாக இருக்கிறதுக்கு ரொம்ப டயபெட்டிஸ் இருக்கிறவங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அந்த மாதிரி கிளைசிமிக் இண்டெக்ஸ் குறைவாக இருக்கிறத எடுத்துக்கிட்டிங்கனாக்கா நார்ச்சத்து இருக்கிற உணவு வந்து சேர்த்து எடுத்துக்கோங்க. இப்போ இது வந்து ஒரு ஒன் மீல் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துக்கிட்டிங்கனாக்கா இதோட வந்து நம்ம வந்து ஒரு ரைத்தா, ஒரு தயிர் பச்சடி வந்து ஒரு மிக்சட் வெஜிடபிள் போட்டு நீங்கள் எடுத்துக்கலாம். வெங்காயம், தக்காளி, அதோட வந்து வேறு ஏதாவது வெஜிடபிள் போட்டுட்டு தயிர் பச்சடி மாதிரி எடுத்துக்கிட்டிங்கனாக்கா நம்மளுக்கு தேவையான வெஜிடபிள்ஸ் சேர்றப்போ அதோட இந்த ரைஸும் சேர்த்து சாப்பிட்றப்போ நம்மளுக்கு வந்து ஒரு ஃபுல் ஒரு மீல் சாப்பிட்ட ஒரு திருப்தி கிடைக்கும். தனியாக வந்து வேறு தனித்தனியாக பொரியல் அந்த மாதிரிலாம் செஞ்சு சாப்பிடணுங்கிற அவசியம் கிடையாதுங்க. எனக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு இன்சிடென்ட் ஞாபகம் வருதுங்க. அதை உங்களோட ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி நான் வந்து இந்த ரைஸ் டிலைட்ஸ் புக்கு எழுதி கொஞ்சம் வருஷம் ஆயிடுச்சு. அப்போ ஒரு பையன் ஃபோன் பண்ணிவிட்டு, மேடம் வந்து நீங்கள் எங்களை ஹோட்டலுக்கு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டார். எதுக்குப்பா அப்படின்னு கேட்டேன். பரவாயில்ல நீங்கள் வாங்க அப்படின்னு சொன்னார். சரின்னு சொல்லிட்டு போனேன். அந்த பையன் வந்து ஃபஸ்ட்டு வந்து அதாவது நான் புக்கு எழுதுறதுக்கு முன்னாடி அவங்க வந்து அங்கே வந்து சுற்றி பக்கம் நிறைய ஆஃபீஸ் இருக்கிறதுனால மத்தியானம் வந்து அவங்களுக்கு வந்து லஞ்ச் வந்து குழம்பு, ரசம், பொரியல் அந்த மாதிரிலாம் சாப்பிட்றதுக்கு டைம் இருக்காதுங்கிறதுனால கலவை சாதமாக கொடுத்துட்டு போகிறான். எப்பவும் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து தக்காளி சாதம், தயிர் சாதம், புளியோதரை, எலுமிச்சை சாதம், அந்த மாதிரி தேங்காய் சாதம், அந்த மாதிரி வெரைட்டிஸ் மட்டும் தான் கொடுத்துட்டு இருந்தாராம். அவருக்கு இந்த மாதிரி வெரைட்டிஸ் எல்லாம் தெரியாதான். இப்போ நான் வந்து புக் எழுதின பிறகு பார்த்தீங்கன்னா கேரட் ரைஸ், gabbage rice, கீரை சாதம், கேப்சிகம் ரைஸ், அந்த மாதிரி வந்து நிறைய வெரைட்டிஸ் டிஃப்ரெண்ட் வெஜிடபிள் யூஸ் பண்ணிட்டு கொடுத்தப்போ அங்கே வந்து அவர் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு சாதம் வந்து மிக்சட் ரைஸ் கொடுக்குறப்போ நல்ல வரவேற்பு இருந்தது. எல்லாருமே வந்து விரும்பி சாப்பிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுக்காக வந்து என்னை ஸ்பெஷலாக கூப்பிட்டு thank பண்ணார். அதில் எனக்கு ஒரு தனி சந்தோஷம். அதாவது நம்மளால் வந்து 4 பேருக்கு உபயோகரமாக இருக்க முடியுதே நம்ம வீட்டில் இருந்துக்கிட்டே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சந்தோஷம். இதை உங்களோட பகிர்ந்துக்கிறதுல இன்னும் கொஞ்சம் கூடுதல் சந்தோஷம். poongaatru, இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி.